Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல், வேஸ்ட்டு தண்ணின்னு வெளியே கொட்டாமல் அதை வச்சு கிச்சன் சிங்கு, கிச்சன் திண்ணை, கேஸ் ஸ்டவ், எண்ணெய் கறை படிஞ்ச கேஸ் ஸ்டவ், உப்பு கறை படிஞ்ச பைப்பெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி கழுவுன தண்ணியை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கழுவுன தண்ணியை எடுத்துக்கோங்க. இதில் நம்ம டூத் பேஸ்ட்டு, எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போடணும்னு வேண்டாம். நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண டூத் பேஸ்ட் டியூப்பில் எப்படியுமே நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் பேஸ்ட்டு மீதி இருக்கும். அந்த பேஸ்ட்டே போதும். அந்த பேஸ்ட்டை அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியோடு அந்த பேஸ்ட்டு நல்லா கரையணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்லையோ இல்லைன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில்லையோ எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த தண்ணியை ஒரு நாளிலே யூஸ் பண்ணிடணும், அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. கேஸ் ஸ்டவ்வில் நம்ம வந்து சமைச்சதுக்கு அப்புறமா அதில் எப்படியுமே எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கத்தான் செய்யும். அதில் வந்து நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஈரம் இல்லாத துணியை வச்சுட்டு தொடச்சாலே ஈஸியாக அழகாக வந்துடும். அந்த எண்ணெய் கரையெல்லாம் போய் பிசு பிசுப்பெல்லாம் போய் நீட்டாக அந்த கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் ஆயிரும். நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து துடைக்கணும்னு வர வேண்டாம். அதே மாதிரி அந்த கேஸ் ஸ்டவ்க்கு பின்பக்கம் நம்ம சமைக்கும்போது அந்த டைல்ஸில் கூட எண்ணெய் தெறிக்கும், எண்ணெய் கரை படியும். அதில் கூட அந்த தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் ஈஸியாக க்ளீன் ஆயிரும். கிச்சன் திண்ணையிலையும் இந்த தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஈரம் இல்லாத ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டாலே ஈஸியாக க்ளீன் ஆயிரும். ப்ரஷ் வச்சோ ஸ்க்ரப்பர் வச்சோ சவுரி வச்சோ நல்லா அழுத்தி தேய்க்கணும்னு வேண்டாம். துணி வச்சு துடைச்சாலே ஈஸியாக அந்த அழுக்கெல்லாம் இலகி வந்துடும், சூப்பராக க்ளீன் ஆயிரும். அதே மாதிரி அந்த தண்ணியை கிச்சன் பாத்திரம் கழுவக்கூடிய சிங்கில் நீங்கள் ஊற்றி விட்டுச்சு ஊற வைக்கணும்னு வேண்டாம். பழைய ஸ்க்ரப்பராலேயோ ப்ரஷ்ஷாலேயோ தேய்ச்சி விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய உப்புக்கரை எண்ணெய்க்கரை எல்லாமே போய் நீட்டாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப கை வலிக்க போட்டு தேய்ச்சிட்டு இருக்க வேண்டாம். டூத்பேஸ்ட் டியூப்பை தூக்கி போடாமல் சேர்த்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அரிசி கழுவுற தண்ணி கூட டெய்லி நமக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி க்ளீன் ஆகிருக்குன்னு. அதே மாதிரி அந்த தண்ணியை உப்பு கரை படிஞ்ச பைப்பில் நல்லா தெளித்து விட்டுட்டு அந்த சிங்கில் கூட நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பழைய ஸ்க்ரப்பராலேயோ இல்லைன்னா சௌரியாலேயோ நல்லா தேய்ச்சிட்டு கழுவி விட்டிங்கன்னா அந்த உப்பு கரையெல்லாம் போய் சூப்பராக க்ளீன் ஆயிரும். வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலுமே போதும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.